நண்பர்களே, இது வந்து நமக்கு நாலு பிளான் இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் உதவித்தொகை அனுப்புறது ஒரே பிளானுக்கு மட்டும் கிடையாது. Basic plan, standard plan, elite plan, fantasy plan, நாலு பிளான் இருக்கு. முதல் வந்து ஃபர்ஸ்ட் பேசிக் பிளான் இரநூறு பிளஸ் நூறு, ஸ்டாண்டர்ட் பிளான் முந்நூறு பிளஸ் நூறு, இலைட் பிளான் ஐநூறு பிளஸ் நூறு, ஃபேண்டசி பிளான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் நூறு. இந்த இரநூறு, முந்நூறு, ஐநூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இது எல்லாமே இது வந்து நம்ம பேக்கேஜ் பை பண்றதுக்காக யாரோ ஒரு சீனியர் மெம்பருக்கு நம்ம உதவித்தொகை அனுப்புறோம். இது நாலுமே வந்து வெவ்வேறு நபருக்கு போயிடும். இந்த நூறு ரூபாங்கிறது ஒரே நபருக்கு தான். அது நம்மளுடைய அப்ளைனருடைய நேம். இப்ப எனக்கு என்னுடைய அப்ளைனர் வந்து காரைக்குடி அருள்குமார், அவருக்கு தான் இந்த நூறு நூறு ரூபாய் வந்து நாலு பேக்கேஜ் நான் பை பண்ணும்போது நானூறு ரூபாய் அவருக்கு போயிடும். அப்ப ஒரு நபருக்கு நம்ம நாலு வாய்ப்பு நாலு பேக்கேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது நானூறு ரூபாய் ஒரு நபரிடமிருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா, நான்கு நபர்களுக்கு ஆறு நபர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கும்போது அறுநூறு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். நம்ம இந்த நாலு பேக்கேஜும் எடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய உதவித்தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். ஒரு ஆறு நபருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கும்போது நமக்கு வந்து இரண்டாயிரத்தி நானூறு நம்ம கைக்கு ரிட்டர்ன் வந்துருது. அப்ப நாம உதவி செய்த தொகை நமக்கு உடனடியாக திரும்ப வந்துருது. இது ஒரு இன்னொரு நாலு பேர் நபர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு நபரிடமிருந்து நானூறு ரூபாய் வீதம் நான்கு நபர்களிடமிருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இந்த ஆயிரத்தி அறுநூறுங்கிறது எக்ஸ்ட்ரானரியான இன்கம் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு ஃபோர் ஸ்டெப் ஃபார்முலாவில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். பத்து நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு மொத்தம் கிடைக்கும்? நாலாயிரம் ரூபாய். நீங்க உதவித்தொகை அனுப்புனது இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணோம்னா ஆட்டோபில் இன்கம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே ஸ்பீடா வந்துடும். இதை தயவு தயவு செய்து அனைவருக்கும் இதை ஃபாலோ பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.